ஒரு ஊர்ல கனகையா அப்படிங்கிற ஒரு வியாபாரி இருந்தான். அவன் பலவிதமான வியாபாரங்களை செஞ்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி சம்பாதிச்ச பணத்துல இடம், வீடு, நகை, அதே மாதிரி வண்டிகளை வாங்கிக்கிட்டு இருந்தான். கனகையா கிட்ட நிறைய பணம் இருக்கும். ஆனா ஒரு ரூபாவை கூட அவன் எந்த ஒரு ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செஞ்சதே இல்ல. அப்படி கனகையா கிட்ட நிறைய பணம் சேர்ந்திருந்துச்சு. அந்த பணத்தை பயன்படுத்தி கனகையா அந்த ஊர்ல ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சான்.
இன்னைக்கு தான் என் கனவு நிறைவேறி இருக்கு. இத்தனை நாளா சின்ன சின்ன வியாபாரம் பண்ணி பணத்தை சேர்த்து வச்சு ஒரு பெரிய ஹோட்டலை இப்போ நான் உருவாக்கிட்டேன். இனிமே நான் ஒரு நாளைக்கு 5,000 இருந்து 6,000 ரூபாய் சம்பாதிப்பேன்.
நல்ல வருமானம் வரணும்னா அதுல பாதி பணத்தையாவது நீங்க முதலீடா போட்டாகணும் இல்லையா?
நான் அதிகமாக செலவு செய்கிறவன் கிடையாது. 1 ரூபாய் செலவு பண்ணி 10 ரூபாய் லாபம் எடுக்கிறவன்.
அப்படி கனகையா அவனுடைய மனைவியான ராஜேஸ்வரி கிட்ட சொன்னான். அப்படியே கனகையா ராஜேஸ்வரி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ஹோட்டலை ரொம்ப நல்லபடியாவே ரெடி பண்ணாங்க. எங்க பார்த்தாலும் அழகான பூச்செடிகளை கொண்டு போய் வச்சாங்க. அப்படியே பலவிதமான சேர், டேபிள்ஸ் இது எல்லாத்தையுமே போட்டாங்க.
ஹோட்டல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனிமே சமையல்காரங்க தான் கிடைக்கணும்.
தேடினா யாராவது ஒருத்தங்க நிச்சயமா கிடைப்பாங்கங்க. ஆனா மாசம் மாசம் அவங்களுக்கு நீங்க சம்பளம் கொடுக்க வேண்டி இருக்குமே.
மாசம் மாசம் சரியா உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டா என் லாபம் இல்லை குறைஞ்சி போகும்.
அட, இது நல்லா இருக்கு. லாபம் குறையும் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்க முடியுமா? அப்படி சம்பளம் கொடுக்கலனா அவங்க மட்டும் எப்படி வேலை செய்வாங்க?
ஏதாவது தப்பு பண்ணுவாங்கல்ல, அப்ப அந்த தப்பை சொல்லி காட்டி அந்த மாச சம்பளம் தரமாட்டேன்.
இப்படி எல்லாம் பண்றது ரொம்ப பெரிய பாவங்க. இப்படி பண்ணாதீங்க. அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் அந்த கடவுள் உங்களை நிச்சயமா தண்டிச்சிடுவாரு. அப்படி ராஜேஸ்வரி எவ்வளவுதான் சொன்னாலும் கனகையா அதை கேட்டுக்கவே இல்ல. அவன் அவனுடைய கஞ்ச புத்தியாலேயே அந்த ஹோட்டலை நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அப்படி கனகையாவோட ஹோட்டல்ல ரெண்டு வேலைக்காரங்க சேர்ந்தாங்க. கனகையா அவங்க கிட்ட நிறைய வேலைகளை வாங்க ஆரம்பிச்சான். அந்த ரெண்டு வேலைக்காரங்கள்ல ஒருத்தனோட பேரு ராஜு. அவன் ரொம்பவும் ஏழை. ஆனா அவன் ரொம்பவும் நல்லவன். அவன் என்ன வேலை கொடுத்தாலும் செய்வான். இன்னொரு வேலைக்காரன் பேரு சுரேஷ். சுரேஷ் ரொம்ப கோவக்காரன் அப்படிங்கறதுனால அவனுக்கும் கனகையாவுக்கும் சரியா ஒத்து போகவே இல்ல.
தினமும் கனகையாவோட அந்த கஞ்ச புத்திய தாங்க முடியாம சுரேஷ் வேலைய விட்டுட்டே போயிட்டான். இப்போ மொத்த வேலைகளையுமே ராஜு தனியா செய்ய வேண்டியிருந்துச்சு. என்ன ராஜு இது, எல்லா வேலையும் தனியா எப்படி செய்வ? உங்க ஐயா கிட்ட அப்படிலாம் உன்னால வேலை செய்ய முடியாது. என் தலையெழுத்து தான் இப்படி இருக்கு. உனக்கு என்ன தலையெழுத்து சொல்லு? வேற எங்கேயாவது நல்ல இடத்துல போய் வேலை பார்க்கலாம் இல்லையா?
இல்லைங்கம்மா, இந்த வேலை எனக்கு ரொம்ப முக்கியம். எங்கள் அம்மா படுத்த படுக்கையாக இருக்காங்க. அவங்களுக்கு வைத்தியம் பண்ண எனக்கு இந்த வேலை வேணும். தினமும் அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கிக்கிட்டு போகணும். இப்போதைக்கு வேற வேலை தேட எனக்கு நேரம் இல்லை. அதனால தாம்மா நான் இங்கேயே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி ராஜுவோட கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட கனகையா அவனை இன்னும் இன்னும் வேலை வாங்க ஆரம்பிச்சான்.
என்ன ராஜு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போதாங்கய்யா சட்னி அரைச்சி வச்சேன். அப்படின்னா அந்த சட்னியில் 1 லிட்டர் தண்ணியை ஊற்று. ஐயா, செஞ்ச சட்னி கொஞ்சம்தான் இருக்கு. அதில் 1 லிட்டர் தண்ணியை ஊற்றுனா மோர் மாதிரி இல்லை ஆயிடும். அப்புறம் அந்த சட்னியில் ருசி இருக்காதையா. நான் உன் முதலாளி, நான் சொல்கிறத தான் நீ செய்யணும். சொன்னதை செய், இல்லைன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
அப்படி கனகையா ராஜுவ ஒவ்வொரு நாளும் மிரட்டிக்கிட்டே தான் இருந்தான். இப்படியே சில நாட்களும் போச்சு. கனகையா ராஜுவுக்கு நிறைய வேலைகளையுமே கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனா சரியான நேரத்துக்கு ராஜுவுக்கு சம்பள பணம் கொடுத்ததே இல்ல.
ஐயா, தேதி இன்னைக்கு 10 ஆகுது. 1ஆம் தேதி நீங்கள் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை இன்னும் கொடுக்கலங்க ஐயா. தயவு செஞ்சு எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு போய் வைத்தியம் பார்ப்பேன். என்னை பார்த்தா உனக்கு என்ன முட்டாள் மாதிரியா தெரியுது? இன்னைக்கு தேதி 10ன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் உனக்கு சம்பளம் கொடுக்காம இருக்க ஒரு காரணம் இருக்கு. என்னங்க ஐயா அது? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஆமாம், போன மாதம் நான் சட்டினியில் 1 லிட்டர் தண்ணியை கலக்க சொன்னேன். நீ 1/2 லிட்டர் தான் கலந்த. அந்த தப்புக்காகத்தான் நான் இந்த மாதம் உனக்கு சம்பளம் தரமாட்டேன். ஐயா, நான் அதை நம்ம ஹோட்டலோட நல்லதுக்காகத்தானே செஞ்சேன். நான் அப்படி செஞ்சதால தான் இன்னும் கஸ்டமருங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சொன்ன வேலையை நீ செய்யலை, அதனால் உனக்கு சம்பளம் இல்லை.
அப்படி கனகையா சொன்னதுனால பாவம் ராஜு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். ராஜு சின்ன வயசுல இருந்தே ஸ்ரீராமருடைய பெரிய பக்தனா இருந்தான். அன்னைக்கு இரவு ஹோட்டல்ல வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராஜு அவனுடைய வீட்டுக்கு போய் அவன் வீட்டுல இருக்கிற ஸ்ரீராமருக்கு முன்னாடி உக்காந்து இப்படி வேண்டிக்கிட்டான்.
என்ன சாமி இது? என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சரி, கைக்கு பணம் மட்டும் வர மாட்டேங்குது. எங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப முடியல. ஒரு மாசம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலைனாலும் ரொம்ப ஆபத்தாயிடும். நீ தான் எப்படியாவது காப்பாத்தணும்.
அப்படி ராஜு ஸ்ரீராமர் கிட்ட மனசார வேண்டிக்கிட்டான். அப்படியே சில நாட்களும் போச்சு. கனகையா ராஜுவுக்கு பணம் கொடுக்கலன்றதுனால ராஜேஸ்வரி யாருக்கும் தெரியாம ராஜுவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தாங்க. இப்படி கனகையா ராஜுவுக்கு பணம் கொடுக்காம இருந்தப்பெல்லாம் ராஜேஸ்வரி தான் ராஜுவுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வீரையா அப்படிங்கிற ஒருத்தர் கனகையாவோட ஹோட்டலுக்கு வந்தாரு. அங்க அவரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அந்த சாப்பாடோட சுவை அவருக்கு பிடிக்கல அப்படிங்கறதுனால அவரு கோவமா எழுந்திருச்சு அங்கிருந்து போயிட்டாரு.
நான் சொன்னா கேட்டீங்களா? நேத்து மிச்சமான சாப்பாட்டை சூடு பண்ணி கொடுக்க சொன்னீங்க. பாத்தீங்களா என்னாச்சுன்னு?
அப்படி ராஜு சொன்னதுனால கனகையாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. கனகையா ராஜுவை ஓங்கி அடிச்சிட்டான். ராஜு அந்த கொடுமைகளை தாங்க முடியாம அந்த ஹோட்டல்ல வேலை வேண்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். அதனால கனகையா இனிமே நாமளே ஹோட்டலை நடத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சான். அப்படி கனகையா தான் பொண்டாட்டி கையால சமையல செய்ய வச்சான். ஒரு நாள் கனகையா ஹோட்டலுக்கு ரெண்டு ஆளுங்க வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்க்க ரொம்ப அழகாவும் ரொம்ப கம்பீரமாவும் இருந்தாங்க.
என் பேரு ராமையா. இது என் சிஷ்யன் ஹனுமந்து. எங்களுக்கு பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு போடுறீங்களா?
வேலைக்காரங்க யாருமே இல்லைங்கிறதுனால கனகையாவே அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பரிமாறினான். பரிமாறின ஒரு நொடியிலேயே அவங்க அந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
எங்களுக்கு இன்னும் பசிக்குது, இன்னும் சாப்பாடு வேணும்.
அப்படி ராமையா கேட்டதுனால கனகையா மறுபடியும் அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினான். எத்தனை தடவை அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினாலும் பரிமாறின ஒரு நொடியிலேயே அவங்க அதை சாப்பிட்டு முடிச்சிட்டு மறுபடியும் வேணும்னு கேட்டாங்க.
எனக்கு இன்னும் சாப்பாடு வேணும், போய் சாப்பாடு எடுத்துட்டு வா.
அப்படி சமைச்ச சாப்பாடு எல்லாமே தீந்து போனதுனால கனகையா மறுபடியும் தான் மனைவி கிட்ட சாப்பாட சமைக்க சொன்னான். ஆனா அப்படி சமைச்ச சாப்பாட்டையும் அவங்க ரெண்டு பேரே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
நீங்களாம் மனுஷங்க தானா? உங்களுக்கு இன்னும் பசி எடுத்ததுன்னா போய் உங்க வீட்டில் சாப்பிடுங்க. ஒழுங்கா சாப்பாடு போடுறியா, இல்லை இப்பவே உன்னை கொன்னு மேலுலகத்துக்கு அனுப்பி வைக்கவா?
அவங்கள பார்த்து பயந்த கனகையா சாப்பாட சமைக்க வச்சுக்கிட்டே தான் இருந்தான். அப்படி சாப்பாடை சமைக்கிறது, அதை அவங்க முடிக்கிறது, இப்படியே தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி கனகையா கிட்ட இருந்த அம்புட்டு பணமும் ஒரே நாள்ல செலவாயிடுச்சு. ஆனா அங்க வந்தவங்களோட பசி மட்டும் தீரவே இல்ல.
ஐயா, நீங்க சாதாரண மனுஷங்க மாதிரி இல்லை. எனக்கு ஏதோ பாடம் கற்றுக் கொடுக்க வந்த மாதிரி தெரியுது. உங்களால ஒரு நொடியில என் பணம் எல்லாமே தீந்து போச்சு. தயவு செஞ்சு நீங்க யாருன்னு சொல்லுங்க.
அப்படி கனகையா வேண்டிக்கிட்ட உடனேயே அந்த ஆட்கள் ஸ்ரீராமராவும் அப்படியே ஹனுமனாவும் மாறினாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கனகையா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான்.
உன்னுடைய கஞ்ச புத்தியால நீ எத்தனையோ பேரை கொடுமைப்படுத்தி இருக்க. உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்கத்தான் நாங்க இங்க வந்தோம். என் தவற நான் உணர்ந்துட்டேன் சுவாமி. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க.
அப்படி கனகையா சொன்னதுனால ஸ்ரீராமரும் ஹனுமனும் ரெண்டு பேரும் அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கனகையா ராஜுவை வர சொல்லி அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எல்லாத்தையுமே கொடுத்து அனுப்புனான். ஒரு ஊர்ல ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். விவசாயம் செஞ்சுதான் அவன் அவனுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான். ரமேஷோட பொண்டாட்டி பேரு லலிதா. அவங்களுக்கு லில்லி அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருந்தா. லில்லி 4ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷ் ஸ்ரீராமருடைய பக்தனா இருந்தான். அதே ஊர்ல காந்தையா அப்படிங்கிற இன்னொரு விவசாயி இருந்தான். அவன் ஒரு பெரிய ஏமாத்துக்காரன். அவனை விட்டா ஊர்ல வேற யாருமே நல்லா இருக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு. அவனை விட யாருமே அதிகமா பணம் சம்பாதிக்க கூடாது அப்படின்னு யோசிப்பான். ஒருவேளை யாராவது அவனை விட ஒரு ரூபாய் அதிகமா சம்பாதிச்சாங்கன்னா அவங்க மேல பகைய வளர்த்துப்பான்.
இங்க பாரு லலிதா, நான் இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என் கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி பலனும் கிடைக்க போகுது. விளைச்சலை பார்க்கும்போது எனக்கு நம்பிக்கை வருது. இந்த தடவை நிறைய லாபம் கிடைக்கும். ஒரு தங்க நெக்லஸை வாங்கணும்னு ரொம்ப நாளாக நீ சொல்லிக்கிட்டு இருக்கல்ல.
ஆமாங்க, என் பிறந்த வீட்டுல போட்டு அந்த நெக்லஸ் நீங்க வயல் வாங்குறதுக்காக உங்களுக்கு நான் அதை கொடுத்துட்டேன். இப்ப என்கிட்ட நகை எதுவுமே இல்லைங்க.
அதனால தான் இந்த வருஷம் விளைச்சலை விற்று வர்ற பணத்தில் உனக்கு ஒரு அழகான தங்க நெக்லஸை நான் வாங்கி தரேன். மிச்ச பணத்தை பசங்க படிப்புக்காக எடுத்து வைக்கலாம்.
எல்லாம் அந்த ராமருடைய கருணைங்க. கொஞ்ச நாள்லயே நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பெரிய மாற்றம் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அப்படி ரமேஷ் லலிதா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் முடிஞ்சு லில்லியும் வீட்டுக்கு வந்தா. அப்போ ரமேஷ் லில்லி கூட சேர்ந்து கொஞ்ச நேரம் விளையாடினான். லலிதா சமையல் அறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சமைச்சு முடிச்சு அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ரமேஷ் அவனுடைய வயலுக்கு போனான். அவன் விளைய வச்ச விளைச்சல ஒரு பெரிய டிராக்டர்ல எடுத்து வச்சுக்கிட்டு சந்தைக்கு கிளம்புனான். மார்க்கெட்ல இருக்கிற ராமையா ரமேஷ் விளைய வச்ச தானியங்களை வாங்கினான்.
இங்க பாரு ரமேஷு, நீ கொண்டு வந்த இந்த கோதுமை ரொம்ப தரமான கோதுமை தான். இவ்வளவு தரமான கோதுமையை நான் நல்ல லாபத்துக்கு விற்கலாம். எனக்கு நிறைய பணம் கிடைக்கும்.
அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் பணம் கூட தரலாம்ல? நான் ரொம்ப வருஷமா நல்ல சுவையான தரமான தானியத்தை தான் உங்களுக்கு வித்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. நிச்சயமா தரேன் ரமேஷ்.
அப்படி ராமையா ரமேஷ்க்கு எப்பவும் கொடுக்கற அளவுக்கு கொடுக்காம இந்த தடவை கொஞ்சம் அதிகமாவே பணம் கொடுத்தான். அப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காந்தையா அவனுடைய தானியத்தோட அதே மில்லுக்கு தான் வந்தான். காந்தையா கொண்டு வந்த விளைச்சல் அந்த அளவுக்கு தரமானதா இருக்கல.
என்ன காந்தையா இது? ஒவ்வொரு வருஷமும் நீ கொடுக்குற தானியத்துல எந்த தரமும் இருக்க மாட்டேங்குது. ஒரு காலத்துல நீ கொடுக்குற தானியம்லாம் ரொம்ப சுவையா இருக்கும். இப்ப பாரு எப்படி இருக்குன்னு. எப்படி இருந்தா உனக்கு என்ன? முதல்ல எனக்கு காசை கொடு.
அப்படி காந்தையா சொன்னதுனால ராமையா கொஞ்சம் பணத்தை தான் காந்தையா கிட்ட கொடுத்தான். அதுக்கப்புறமா இப்படி சொன்னான்.
உன் பார்வை முழுக்க பணத்து மேல தான் இருக்கு போல. ஒவ்வொரு தடவையும் எல்லார விடவும் அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவல்ல. ஆனா இந்த தடவை இந்த ஊர்ல எல்லார விடவும் அதிகம் சம்பாதிச்சது அந்த ரமேஷ் தான். அவன் விளைய வச்ச தானியம் கூட ரொம்பவே தரமா இருக்கு. அவன் ஒரு நல்ல விவசாயி தான்.
அப்படி ராமையா ரமேஷ புகழ்ந்த உடனேயே காந்தையாவுக்கு கோவம் வந்துருச்சு. அதே கோவத்தோட காந்தையா அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டான். இன்னொரு பக்கம் ரமேஷ் அவன் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ஸ்ரீராமருடைய சிலைக்கு முன்னாடி வச்சு பூஜைய செஞ்சான். அதுக்கப்புறமா இப்படி வேண்டிக்கிட்டான்.
சாமி, இன்னைக்கு நான் இவ்வளோ நல்லா விளைச்சலை விளைய வச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்க இருக்கீங்கன்ற நம்பிக்கை தான். நீங்க இல்லைன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது. இந்த பணம் நீங்க கொடுத்தது. நீங்க இப்படியே எப்பவும் என் குடும்பத்துக்கு துணையா பாதுகாப்பா இருக்கணும்.
அப்படி ரமேஷ் ஸ்ரீராமனுக்கு பூஜைய செஞ்சான். அதுக்கப்புறமா அவர் சிலைக்கு முன்னாடி வச்சிருந்த அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவன் லலிதா கிட்ட கொடுத்தான். லலிதா அந்த பணத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் ரமேஷ் லலிதாவை கூட்டிக்கிட்டு ஒரு தங்க நகை கடைக்கு போனான். அதுக்கப்புறம் அவன்கிட்ட இருக்கிற பணத்துல லலிதாவுக்கு ஒரு தங்க நெக்லஸ அவன் வாங்கி கொடுத்தான். அடுத்த நாள் காலையில லலிதா அவளுடைய புருஷன் வாங்கி கொடுத்த அந்த தங்க நெக்லஸ கழுத்துல போட்டுக்கிட்டு அவளுடைய தோழிகளுக்கு அதை காட்டிக்கிட்டு இருந்தா. அதே நேரத்துல காந்தையாவோட பொண்டாட்டியான ருக்மணியும் அத கவனிச்சா. என்ன லலிதா, இந்த நெக்லஸ் கவரிங்கா? கவரிங் நெக்லஸ் போட்டுக்க வேண்டிய நிலைமை எனக்கு என்ன வந்துச்சு? நேத்து தான் வயல்ல தானியம் வித்து கிடைச்ச பணத்துல என் புருஷன் எனக்கு கடைக்கு கூட்டிட்டு போய் இந்த தங்க நெக்லஸ வாங்கி கொடுத்தாரு. அப்போ ருக்மிணி லலிதாவோட சந்தோஷத்தை பார்த்து தாங்கிக்க முடியாம ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு திரும்ப வந்தா. என்னங்க இது, நம்ம கிட்ட இருக்கிற வயலை விட அந்த ரமேஷ் கிட்ட சின்ன வயல் தான் இருக்கு. ஆனா அவன் நிறைய லாபத்தையும் சம்பாதிக்கிறான், பொண்டாட்டிக்கு தங்க நகையெல்லாம் வேற வாங்கி கொடுக்கறான்.
நானும் அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்பவும் என்னை விட கம்மியாக சம்பாதிக்கிறவன் இன்னைக்கு என்னையும் தாண்டி அதிகமாக பணம் சம்பாதிக்கிறான். அவனோட வெற்றியை என்னால் ஏற்றுக்கவே முடியலை. அவனை ஏதாவது பண்ணியே ஆகணும்.
அப்படி காந்தையா ரமேஷ அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான். இப்படியே சில நாட்களுக்கு அப்புறமா ஊர்ல இருக்கிற விவசாயிகள் எல்லாருமே மறுபடியும் விவசாயத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ரமேஷும் அவனுடைய நிலத்தை உழுது நிலத்தை தயாரா வச்சான். ஒரு நாள் ராத்திரி ரமேஷ் அவனுடைய வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்ப அவனுடைய வயல்ல ஏதோ போற மாதிரி அவனுக்கு சத்தம் கேட்டுச்சு. ரமேஷ் உடனே ஒரு டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு அவனுடைய வயலுக்கு போனான். அங்க காந்தையா அவனுடைய முகம் தெரியாத அளவுக்கு முக்காடு போட்டுக்கிட்டு இருந்தான்.
யார் நீ? இந்த நேரத்தில் என் வயல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படின்னு ரமேஷ் காந்தையாவை கேள்வி கேட்டான். ஆனா காந்தையா மட்டும் ஒரு வார்த்தையும் பதில் பேசவே இல்ல. அவன்கிட்ட இருந்த ஒரு பெரிய கட்டையை வச்சு ரமேஷ பயங்கரமா தாக்குனான். ரமேஷ் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அதுக்கப்புறம் காந்தையா அங்கிருந்து வீட்டுக்கு வந்துட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரமேஷை தேடிக்கிட்டு லலிதாவும் வயலுக்கு போனான். அப்போ வயல்ல மயக்கம் போட்டு விழுந்திருந்த புருஷனை பார்த்தா. அவனை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான். அங்க வைத்தியருங்க அவனுக்கு வைத்தியமும் செஞ்சாங்க. ரமேஷ் 6 மாசம் வரைக்கும் நிச்சயமா ஓய்வெடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ரமேஷ அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
ஊரில் இருக்கிற எல்லாருமே விவசாயத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் மட்டும் இப்படி படுத்த படுக்கையாக இருக்கேன். அன்னைக்கு என்னை யார் அடிச்சாங்கன்னு எனக்கு தெரியலை.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் அந்த ஸ்ரீராமர் பார்த்துப்பாரு. அப்படி ரமேஷ் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது காந்தையா அவனுடைய வீட்டுக்கு வந்தான்.
என்ன ரமேஷ், 6 மாசத்துக்கு முன்னாடி எல்லாரை விடவும் பணக்காரன் ஆயிட்ட. நம்ம விவசாயிங்க எல்லாரையும் விட அதிகமாக சம்பாதிச்ச. அதுக்குள்ள இப்படி படுத்த படுக்கையாயிட்டியப்பா. உனக்கு திருஷ்டி விழுந்துடுச்சு போல. என்னவா இருந்தாலும் இந்த தடவை உன்னால் பணம் சம்பாதிக்க முடியாதுல்ல.
அப்படி காந்தையா எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துனான். அதுக்கப்புறமா அவன் பாட்டுக்கு அங்கிருந்து போயிட்டான். பாவம் ரமேஷ் அதை கேட்டு இன்னும் ரொம்பவே வருத்தப்பட்டான். ஒரு நாள் ராத்திரி ரமேஷ் அவனுடைய தெய்வமான ஸ்ரீராமர் சிலைக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தான்.
சாமி, நாங்கள் விவசாயத்தையே நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க. ஒரு வருஷம் விவசாயம் பண்ணலைனாலும் எங்கள் வாழ்க்கை தடம் மாறி போயிடும். தயவு செஞ்சு இந்த வருஷமும் நான் பணம் சம்பாதிக்க வழியை காட்டுப்பா.
அப்படி ரமேஷ் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு தூங்குனான். அன்னைக்கு இரவு அவனுடைய வயலுக்கு ஸ்ரீராமரே நேர்ல வந்தாரு.
என்னுடைய பக்தனால இப்போதைக்கு விவசாயம் செய்ய முடியாது. நான் அவனுக்கு உதவி செஞ்சாகணும். நானே இந்த வயல்ல விவசாயம் செய்யறேன்.
அப்படின்னு ஸ்ரீராமர் ரமேஷோட வயல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனா ராமர் வேலை செய்யறத ஆஞ்சநேயரால பார்க்கவே முடியல. அதனால உடனே ஸ்ரீராமர் முன்னாடி ஆஞ்சநேயர் வந்தாரு.
சுவாமி, நீங்க கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யறத என்னால பார்க்க முடியல. நீங்க அப்படி உட்காருங்க, நான் செய்யறேன். இல்ல இல்ல ஆஞ்சநேயா, என்னுடைய பக்தனுக்காக நான் தான் வேலை செய்யணும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை செய்யலாம்.
அப்படி ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நிலத்தை உழுதாங்க. அதுக்கப்புறமா நாத்து நட்டாங்க. அப்படி ஒவ்வொரு நாள் இரவும் ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் வயலுக்கு வந்து ரமேஷோட வயல்ல வேலை செய்வாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ரமேஷ் லலிதா அவங்க வயல்ல விளைச்சல் விளைஞ்சிருக்கிறத பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அவங்களுடைய வயல்ல யாரு விவசாயம் செய்யறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அன்னைக்கு இரவு ரமேஷ் லலிதா ரெண்டு பேரும் வயல்லையே படுத்து தூங்குனாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துல ஸ்ரீ ராமச்சந்திரரும் ஆஞ்சநேய சுவாமியும் வயல்ல விவசாயம் செய்யறதுக்காக வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ரமேஷ் லலிதா ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க.
என்ன சாமி இது? என் வயல்ல நீங்க வேலை செய்யறீங்க? என்னால நீ அனுபவிக்கிற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. அதனால தான் நானே வேலை செய்ய வந்தேன். எனக்கு உதவி செய்யறதுக்கு ஆஞ்சநேயரும் வந்தாரு. ரொம்ப நன்றி சாமி. உங்களை பார்த்ததுலயே எனக்குள்ள நிறைய மாற்றம் வந்திருக்கு. நானே என் வயல்ல வேலை செஞ்சுக்கிறேன். நீங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாது.
அப்படி ரமேஷ் ஸ்ரீராமரை பார்த்த உடனேயே அவனுக்கு உடம்பு எல்லாமே முழுசா குணமாயிடுச்சு. அப்போ ஸ்ரீராமரும் ஆஞ்சநேய சுவாமியும் லலிதா ரமேஷ் ரெண்டு பேரையுமே வாழ்த்தி அதுக்கப்புறம் அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ரமேஷ் அவனுடைய வயல்ல சந்தோஷமா வேலை செய்ய ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் இந்த வருஷமும் அவன்தான் விவசாயத்துல நிறைய லாபத்தை சம்பாதிச்சான்.